அவன் அதில் உணரவே இல்லை. 41 பணம் நம்மளால் நடந்துச்சுன்னு உணரலை சார். பழியை சிஎம் மேலே போடணும். சிஎம் சார், நான் வீட்டில் தான் சார் இருக்கேன், இல்லை தோட்டத்தில் இருக்கேன், இல்லை அந்த வீட்டில் இருக்கேன், இந்த வீட்டில் இருக்கேன், எங்கே வேணாலும் கைது பண்ணுங்க. ஏண்டா நீ தான், அவன் தான் சொல்லிட்டான்ல, போய் கைது பண்ண வேண்டியது தானே. நீ 41 கொலைகளை பற்றி உனக்கு கவலை இல்லை, ஆனால் உன் பையனை 3 பேரை கை வச்ச உடனே என்னையே பண்ணுங்க. நான் ஜெயலலிதா மேலே எனக்கு மரியாதை கிடையாது, ஆனால் ஜெயலலிதா ஒரு விஷயத்தை பண்ணுச்சு. அப்போ நம்ம மருத்துவர் இருக்கார்ல, மருத்துவர் ஐயா, அவர் ஒரு பேரில் முடிந்தால் என்னையே கைது பண்ணுங்கள், என் தொண்டர்களை சீண்டாதீர்கள் அப்படின்னு ஒருக்கு சொன்னார். உடனே பிடிச்சி உள்ளே போட்டுச்சு. சட்டமன்றத்தை சொல்லுது, அவர் தாங்க என்னை அரெஸ்ட் பண்ண சொன்னார்.
விழாவின் போதோ அல்லது அதற்கு முந்தைய கூட்டங்களிலோ வன்முறையை தூண்டும் விதமாகவோ அல்லது பிற வகுப்பினர் மனம் புண்படும்படியாகவோ எவரும் பேசக்கூடாது.
இந்த அனுமதி வாங்கினா நீ அதை பேசக்கூடாது, நீ இதை பேசக்கூடாது, நீ அவங்கள கூப்பிடக்கூடாது, இவங்களை கூப்பிடக்கூடாது, இதைத்தான் பேசணும். உங்க குரு இருக்கிறாரே, அவர் பேசுறது பேச்ச பார்த்தா ரொம்ப பயங்கர, அவங்களுக்கே பயங்கரமா இருக்குதான். குரு இந்த மாநாட்டுக்கு வராம பண்ணா கூட அவங்களுக்கு சந்தோஷமா இருப்பாங்க போல. இப்படியெல்லாம்
விழாவின் போது வன்முறையை தூண்டும் கோஷங்களை எழுப்பவோ வன்முறையை தூண்டும் விதமான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி வரவோ கூடாது. வங்கக்கடலா வன்னிய கடலா, 1 கோடி வன்னியர்கள் சித்திரை பெருவிழாவிற்கு அலைக்கடலென திரண்டு வாரீர் எனவும், கடல் நீரை அள்ள முடியாது வன்னியரை வெல்ல முடியாது எனவும், நாங்க உரைய விட்டு வாளெடுத்தா இரத்த ருசி காட்டி வைக்கும் வழக்கம் எங்க குல வழக்கமடா எனவும், சோழர் வம்சம் இது, சோறு போடும் வம்சம் இது, எதிரிகள் யாரும் வந்தால் கூறு போடும் வம்சம் இது எனவும் சுவரொட்டிகள் வாயிலாக விளம்பரங்கள் செய்யப்பட்டன.
15 வருஷமா நாம கட்டுப்படுத்தி இந்த கலவரத்தை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறோம். நான் எப்படி இதுவாங்க சொல்லுங்க.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க காவல்துறையினரால் அவ்வப்போது வழங்கப்படும் அனைத்து அறிவுரைகளையும் ஏற்று கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள்லாம் ஜாதி வெறி எங்களுக்கு அதிகமா போச்சு. அதுக்கு காவல்துறை பேசாத, பேசாத, நீ இப்படி பேச, அதை தவிர்த்து நீங்க இங்க பேசு.
தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்று கூறும் திரு ராமதாஸ் முன்னின்று நடத்திய இந்த விழாவில் பெரும்பாலான இளைஞர்கள் மது குடித்து விட்டுதான் வந்திருந்தார்கள். இப்படித்தான் திரு ராமதாஸ் இளைஞர்களை நல்வழிப்படுத்துகிறாரா?
வன்முறை, தீவிரவாதம், ஆபாசம், பெண்ணடிமைத்தனத்தை.
விரட்டுவோம் என்று கையை நீட்டி உறுதிமொழி எடுக்கச் சொல்லுகின்றோம். மது, புகை, கஞ்சா, லாட்டரி, சூதாட்டம் போன்றவற்றை தடுத்து நிறுத்துவோம் என்று இளைஞர்களை உறுதிமொழி ஏற்கச் செய்கின்றோம்.
10 மணிக்குள் கூட்டத்தை முடித்துக் கொள்வதாக விழா அமைப்பாளர்கள் உறுதி அளித்திருந்த போதும் இவ்விழாவில் பங்கேற்ற பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு ராமதாஸ் பேசும்போது 11:30 மணிக்கு பேசுறேன், போடு வழக்க, அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது என்று கூறியுள்ளார். 10 மணிக்குள் விழாவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை உதாசீனப்படுத்திய ராமதாஸ் அவர்கள் மீது வழக்கு போடுங்கள் என்ற அவரது கோரிக்கைக்கேற்ப வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இப்ப நான் 11, 11:30 மணி பேசுறேன், போடு வழக்கு. அடுத்த வருஷம் இது மாதிரி இவ்வளவு நேரம் மிஞ்சி இது பண்ணீங்கன்னா வழக்கு போடு.
குற்றத்தை ஒப்புக்கொண்டு நீதிமன்றம் அளிக்கும் தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நான் நம்புகிறேன்.
கரூருக்கு அப்புறம் எங்களுக்கு திமுக வந்து அரசியல் எதிரின்னு சொல்லுவோம்.
ம்.
அரசியல் எதிரிக்கு அப்பாற்பட்டு அவங்க போயிட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் ஒரு சூழ்ச்சினால நிகழ்ந்திருக்குன்னு நாங்கள் நம்புறோம். அதை ஏன் அதை நிகழ்ந்திருக்கு அப்படின்னு நாங்கள் நம்புறோம்னா, இல்லை அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல அதுல என்ன சூழ்ச்சி இருந்திருக்க முடியும்?
அதாவது மக்கள் ரோட்ல வந்து முத நாள் வந்து நிற்கிறாங்க, ரெண்டாவது நாள் திருப்பி வரும்போது கோயம்புத்தூர் இருக்க மக்கள் வந்து ரோட்ல நிற்கிறாங்க. அது ரோட் ஷோலாம் நாங்கள் பண்ணல. மக்கள் என்ன மேலே எழுந்துச்சு நிற்க வேண்டிய கடமை உணர்வு அவருக்கு இருக்கு. இப்போ ஏன்னா பார்க்கலன்னா பிரச்சனை வரும். அப்போ நாங்கள் வந்து போலீஸ்ட்ட சொல்கிறோம், இல்லை ஆயிரக்கணக்கான பேர் வராங்க, காலேஜை வந்து ஒரு 5000 பேர் உள்ளே வர்றதுக்கு பார்க்குறாங்க, எந்த போலீஸும் சப்போர்ட்டும் கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் திருச்சியோடைய மக்கள் சந்திப்பு நடந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏர்போர்ட்ல இருந்து போகக்கூடிய அந்த 11 கிலோமீட்டர் 7 மணி நேரம் ஆச்சு.
ஆமா.
அந்த அளவுக்கு மக்களுடைய கமிட்மெண்ட் இருக்கு.
ம்.
நம்ம வந்து ஒரு புது பார்ட்டி ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ள போகும்பொழுது எவ்வளவு மக்கள் வராங்கன்னு நம்மளால வந்து சர்வே பண்ண முடியாது. 10,000 பேர் வருவாங்கன்னா நிர்வாகிகளை நம்ம பார்த்து சொல்றது. ஆனா ஊர்ல இருக்க வீட்டில் இருக்க எல்லா பெண்களும் வந்துட்டாங்க அப்படின்னா, இத்தனைக்கும் நாங்கள் வரத்துக்கு முன்னாடி பெண்கள் குழந்தைங்கள்லாம் வர வேணாம்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம் கேம்பெயின்ல.
ம்.
ஆனா வந்துட்டாங்கன்னா மக்களோட பாதுகாப்பு யார்கிட்ட இருக்குன்னா காவல்துறை கிட்ட தான் இருக்கு. நம்ம கிட்ட ஒரு டிஎஸ்பி போட்டிருக்கோம், ஒரு 500 பேர் செக்யூரிட்டி போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நாள் ஒரு ஒரு
இல்ல எந்த காவல்துறையாவது, இல்ல எந்த அரசாங்கமாவது நீங்க சொல்ற மாரி சூழ்ச்சி, சதி எல்லாம் பண்ணி இப்படி 40 பேர் இப்படி ஆகட்டும் அப்படின்னு எந்த கவர்மெண்ட்டாவது செய்யுமா?
இல்ல இல்ல அது நான் பேசி இல்ல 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 நான் பேசி முடிச்சிடறேன். அந்த நோக்கம் என்னன்னு நான் சொல்லிடுறேன்.
ம்.
உங்களுக்கு என்ன நோக்கங்கிறது உங்களுக்கு புரிய வரணும். ஆக்சுவலா திமுகவை பொறுத்த வரைக்கும் யாரு அரசியலுக்கு வந்தாலும், அந்த குடும்பத்துக்கு யார் அரசியலுக்கு வந்தாலும் ஒரு சூழ்ச்சியை செய்யும். அது யாரா இருந்தாலும் சரி, ஆப்போசிட்ல யாருமே உருவாகக்கூடாது. அதுக்கு மேடம் ஜெயலலிதா மேடம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எல்லா வரலாறும் தெரிஞ்சிருக்கும். அவங்க ரிசைன் பண்ணாத லெட்டர் தூக்கி வெளியே விட்டாங்க, ரிசைன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சட்டசபையில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும். ஸோ அந்த அதெல்லாம் வரலாறுலாம் எல்லாருக்கும் பதிவாயிருக்கும். ஸோ அவங்களை எதிர்த்து நின்றுட்டாங்கன்னா அவங்களுடைய சூழ்ச்சிகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு வரலாறு.
இல்ல உங்களுக்கு எதிரா பண்றது வேற சார்.
நான் பேசி முடிச்சிடுறேன்.
மக்களை அவங்க டார்கெட் பண்ணாங்கன்னு சொல்றது அவதூறு இல்லையா?
நான் பேசி முடிச்சிடறேன். நான் பேசி முடிச்சிடறேன், அதை தான் சொல்ல வரேன், நான் கனெக்ட் பண்ணிடுறேன் நான்.
ம்.
அப்போ எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் சொல்கிறோம். திருச்சி போய் முடிச்சிட்டோம், அரியலூர் போய் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் காவல்துறை கிட்ட நாங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுறோம், மக்களுடைய கூட்டம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது, பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்துங்க, நல்ல இடத்த கொடுங்க, எங்களுக்கு நான் கேட்குற இடத்த கொடுங்க, விசாலமான இடத்த கொடுங்க அப்படிங்கிறத நாங்கள் பதிவு பண்ணுறோம்.
ம்.
எந்த பதிவுக்குமே காவல்துறை செவி சாய்க்கிறதே இல்லை. இந்த பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் ஆதரவு உருவாகிடுச்சு. இப்போ நீ யோசிச்சு பாருங்க, இந்த 6 வாரம் 12 டிஸ்ட்ரிக்ட் அவர் போயிருப்பார்.
ம்.
12 டிஸ்ட்ரிக்ட் போயிருந்தா லட்சக்கணக்கான இல்ல கோடிக்கான மக்களை வந்து அவர் வந்து சந்திச்சு பேசியிருப்பார். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க இஷ்யூவை பேசியிருப்பார்.
ம்ஹும்.
அப்ப அது வந்து மக்கள் போய் சேரக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஒரு அரசு என்ன செய்யுதுன்னா, நான் பேசுறேன், இல்ல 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 நான் பேசி முடிச்சிடுறேன்.
இல்ல, அதுக்கு இப்படி பண்ணுவாங்கன்றது ரொம்ப அபாண்டமான குற்றச்சாட்டு.
அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் காவல்துறைங்கிறது அரசா பாக்குறீங்க இல்ல, காவல்துறை இது வந்து திமுக அரசு, திமுகக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையா மாறி இருக்கிறது. அப்போ அவங்க வந்து ஒரு கூட்டம், அவங்களுக்கு தெரியாதா திருச்சியில் இவ்வளவு கூட்டம் கூடுச்சு, அரியலூர்ல ஒரு கூட்டம் கூடுச்சு, இங்க இவ்வளவு இவங்க ஒவ்வொரு இடத்துலையும் இவ்வளவு வந்தாங்கன்னு அவங்களுக்கு தெரியாதா மேடம்? அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கரூர்ல கடுமையா போராடணும்.
இல்ல சார், காவல்துறை கொஞ்சம் கட்டுப்படுத்தினா என்ன சொல்றீங்க? ஆஹா, எங்க தொண்டர்களை நீங்க கட்டுப்படுத்துறீங்களா, வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா, எங்களை மிரட்டுறீங்களா, ஜனநாயகம் இல்லையான்றீங்க.
இல்லையே இல்லையே, இது ஒரு நிமிஷம் மேடம், இல்லையே, இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து எப்படி நான் காவல்துறைக்கு எதிராக பேசியிருக்கோம்? ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க, ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் காவல்துறைக்கு எதிராக நாங்கள் ஏதாவது தப்பா பேசியிருக்கோமா?
ம். ம். இல்ல, நீங்க நாகப்பட்டினத்துல சொன்னதே எங்களை மிரட்டி பாக்குறீங்களா, உருட்டி பாக்குறீங்களா, இது பண்ற.
அது ஆட்சியாளர்களை பார்த்து, ஆட்சியாளர்கள் காவல்துறையை திமுகக்காக பயன்படுத்துறாங்க.
ம்.
பேச மாட்டோம்
இப்ப அந்த பேச்சோட விளைவா என்ன ஆகுது? உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தொண்டர்களும் யங்ஸ்டர்ஸும், ஆஹா நம்ம போலீஸ் சொன்னா கேட்கக்கூடாது, இவங்கெல்லாம் நம்மள ஒடுக்குமுறை செய்ய வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தானே வருது.
இல்ல இல்ல, போலீஸே இல்லையே இங்க. ஒரு நிமிஷம் இல்லை மேடம்,
நீ வந்து மேலே ஏறி கரண்ட் கம்பத்துல நில்லு, டிரான்ஸ்ஃபார்மர்ல நான் எதுல வேணா நிப்பேன், காவல்துறை என்ன கேள்வி கேட்கக்கூடாது, ஏன்னா தலைவர் விஜய் சொல்லிட்டாரு.
ஒரே நிமிஷம் இல்லைங்க. அதாவது இது வந்து செங்கோட்டையன்ட்டே கேட்டேன், இந்த பிரச்சனை எம்ஜிஆர் காலத்திலே இருந்திருக்கு.
ம். ம்.
எங்கெல்லாம் வந்து இளைஞர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கோ, இப்போ நம்மளும் வந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் நம்ம பேசிட்டே இருக்கோம். எங்கள் பொதுச்செயலாளர் ஆனந்தனே சொல்லுவார், நாங்கள் வந்து வழி நடத்திட்டு இருக்கோம். ஒரு க்ரௌட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேர் வந்தாங்கன்னா ஒரு 10% ஹைப்பர் ஆக்டிவாக தான் இருப்பாங்க. இது ஒரு இயற்கை.
ம். ம்.
இதை வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறதில்ல. அப்போ நம்ம வந்து அதை பக்குவப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து பக்குவப்படுத்துறது நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்கிறோம். நீங்கள் அளவுக்கு அதிகமான ஒரு கூட்டங்கள், இப்போ வந்து திமுகவுடைய கிரௌடு, மித்த கட்சியோடைய கூட்டம்லாம் வந்து காசு கொடுத்து கூட்டம் வரனால அவங்க மைய சேர்ல உட்காடுறாங்க, போயிடுறாங்க. இது உங்களுக்கும் தெரியும். 100% 100 பேருமே வந்து தப்பு பண்றாங்கன்னு நம்ம சொல்ல வரல, அவங்க ஹைப்பரா இருக்காங்க.
ம்.
நாம வந்து நம்ம சொல்ல வரோம்னா காவல்துறையை எந்த இடத்துலையுமே இல்லாததுதான் பெரிய குறையே எங்களுக்கு. கரூருடைய இடத்துக்கு எவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணாங்க சுப்ரீம் கோர்ட்ல நீங்க பார்த்துருப்பீங்க. அது வெளியே வரும்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு நோக்கம், எந்த இடத்துலையுமே இல்லாத ஒரு பிரச்சனைகள் அங்க எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத வந்து அங்க இருக்க ஒரு டிஎஸ்பி வந்து எந்த அளவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட இந்த இடத்த தான் நீங்க சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சூழ்ச்சியை உருவாக்குனாங்க. அவருக்கு பின்புலம் வந்து ஒரு முன்னாள் அமைச்சர், அவருக்கு பின்புலம் வந்து ஒரு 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 குடும்பத்திலேருந்து வரக்கூடிய சிக்னல். அன்னைக்கு நைட்டு நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து அமைச்சர் வந்திருப்பார், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அப்புறம் இவர் வந்திருப்பார், மகேஷ் பொய்யாமொழி வந்திருப்பார், காலங்காத்தால உதயநிதி வந்திருப்பார். சிஎம் அவர்கள் என்ன நடக்குதுன்னே தெரியாது, வந்தார், பேசினாரு, கிளம்பிட்டார். ஆக்சுவலாக காலையில் உதயநிதி வந்திருப்பார். இது எதுக்கு முழுக்க முழுக்க உருவாக்குறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணாத 30 நாள் பாருங்க, உதயநிதி அவர்கள் பயங்கர ஆக்டிவாக இருந்திருப்பார். எங்கே பார்த்தாலும் பிரச்சாரம், எங்கே பார்த்தாலும் கட்சி மீட்டிங், எங்கே பார்த்தாலும். ஏன் அப்படின்னா தலைவர் விஜய் அவர்களை முடக்கியாச்சு. இதுதான் ஒரு அரசியல் வந்து சூழ்ச்சிக்கானது. ஒரு தேர்தல் இல்ல ஒரு தேர்தல் போறதுக்கு முன்னாடி
இல்ல சார், நான் இல்ல இல்ல நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க வந்து காவல்துறை எனக்கு அடிக்குவேட்டா பாதுகாப்பு கொடுக்கல, இல்ல எனக்கு சரியான இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு நிர்வாக ரீதியான ஆட்சி ரீதியான குற்றச்சாட்டு.
நிர்வாகம் கிடையாது, அதுதான் தவறு.
இல்ல இல்ல அது வந்து இல்ல, நீங்க அந்த குற்றச்சாட்டை வச்சா அது வந்து அதுக்கான பதிலை அவங்க கொடுக்கட்டும், இது வந்து சிபிஐ விசாரிக்கட்டும் போட்டோம்.
அந்த நிர்வாகத்தை இயக்கிறது யாருன்னு கேட்கிறேன்.
ஆனா நீங்க எப்படி இதை ப்ரொஜெக்ட் பண்றீங்கன்னா, ஏதோ திமுக உட்கார்ந்து நைட்ல திட்டமிட்டு கரூர்ல இப்படி செஞ்சிடணும், 40 பேர் இறந்தாதான் இவங்களை வந்து நிப்பாட்ட முடியும், இது வந்து ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நில்லுங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியை யாருமே திட்டம் போட்டு கொல்லணும்னு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியை நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு திட்டம் திட்டி இருக்கலாம். அந்த திட்டம் வேற மாதிரி பிரச்சனையாகி ஒரு இறப்பு மிஸ்ஃபயர் ஆகி பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கலாம்.
மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு.